ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவருட்பா முற்றோதல் முதல் திருமுறை பதிகம் இரண்டு, விண்ணப்ப கலிவெண்பா. அவ்வவிடை வந்த கற்றி அருள் தரலால் எவ்வவிடையோரும் எய்தலிலம் தெவ்வவர் தமை கன்று மதமா முகமும் கண்மூன்றும் கொண்டிருந்தது ஒன்றது நம் உள்ளம் முறைந்து. சொற்பொருமை ஞான சுயஞ்சோதியாம் தில்லை சிற்சபையில் வாழ் தலைமை தெய்வமே. நற்சிவையான் தாயின் உலகனைத்தும் தாங்கும் திருப்புலியூர் கோயில் அமர்ந்த குணக்குன்றமே. மாயமிகும் வாட்களமுற்றாங்கு விழிமாதர் மயலற்றவர் சூழ் வேட்களமுற்றோங்கும் விழுப்பொருளே. வாழ்க்கை மணி நல்வாயல் எங்கு நவமணி குன்றோங்கு திருநெல்வாய நின்றொளிரும் நீளொளியே. செல்வாய் தழிப்பாலை வேலை திரையொலி போலாங்கு பார்க்கும் கழிப்பாலை இன்பக் களிப்பே. விழிப்பாலன் கல்லூர் பெருமணத்தை கட்டுரைக்க ஜோதிடர் நல்லோர் பெருமணம் வாழ் நன்னிலையே. சொல்லும் தயேந்திரருள்ள தடம் போல் இலங்கும் மகேந்திர பள்ளி இன்ப வாழ்வே. கயேந்திரனை கயலு காயலுறாதன்று வந்து காத்தோன் புகழ் முல்லை வாயில் இன்னோங்கும் மணி விளக்கே. மேய பலிக்கா ஊர்தோறும் பதஞ்சேப்பச் சென்று கலிக்காமூர் மேவும் கரும்பே. வலிக்காலில் பாய்க்காடுகின்ற ஒரு பச்சை முகில் பரவும் சாய்க்காடு மேவும் தடங்கடலே. வாய்க்கமையச் சொல்லவனீச்சரங்கு தோயவுறும் தோயவுராம் பெருமை பல்லவனீச்சரத் தெம்பாவனமே. நல்லவர்கள் கண்காட்டு நெற்றி கடவுளே என்று தொழ வெண்காட்டின் மேவுகின்ற மெய்ப்பொருளே. தன் காட்டி கார்காட்டி தையலர் தன் கண்காட்டி சோலைகள் சூழ் சீர்காட்டு பள்ளி சிவக்கொழுந்தே. பார்க்காட்டூரு கா ஊரெல்லாம் ஒளி நயக்க ஓங்கும் குருகாவூர் வெள்ளடை எங்கோவே. அருகாத கார்காழி நெஞ்ச கவுணியர்க்கு போதமருள் சீர்காழி ஞான திரவியமே. போர்காழி பாலர்க்கா வன்று பசம் போற்றாளங்கொடுத்த கோலக்கா மேவும் கொடையாளா. கோலக்கா உள்ளிருக்கும் புள்ளிருக்கும் போதும் புகழ்வாய்ந்த புள்ளிருக்கும் வேலூர் புரிசடையாய். கள்ளிருக்கும் காவின் மருவும் கணமும் திசை மணக்கும் கோவின் மருவு கண்ணார் கோயிலாய். மாவின் இடைமுடியின் ரீங்கணி என்று எல்லின் முசுத்தாவும் கடைமுடியின் மேவும் கருத்தா. கொடைமுடியா நன்றியோர் என்றிந்த ஞாலமெல்லாம் வாழ்த்துகின்ற நின்றியோர் மேவும் நிலைமையனே. ஒன்றி கருப்பன் கூறுள்ள கயவர் நயவா திருப்புன்கூர் மேவும் சிவனே.
உருப்பொலிந்தே ஈடூரிலாதுயர்ந்த ஏதுவினால் ஓங்கும் திருநூடூரில் இலங்கு நிழற்தருவே. பீடு கொண்டு மன்னியூர் எல்லாம் வணங்க வளங்கொண்ட மன்னியோர் மேவும் அதிபதியே. மன்னர் சுக வாழ்விக்குடிகளடி மண் பூசலால் என்னும் வேள்விக்குடி அமர்ந்த வித்தகனே. சூழ்வுற்றோர் விண்ணெதிர் கொண்டிந்திரன் போன் மேவி நெடுநாள் வாழ பன்னிதர் பன்னெதிர் கொள்பாடி பரம்பொருளே. நன்னும் மணஞ்சேர் இறைவன் மகிழ்ந்து வணங்கும் மணஞ்சேரி நீங்கா மகிழ்வே. மணஞ்சேர்ந்து வாரட்ட கொங்கை மலையாளுடும் கொருக்கை வீரட்டமேவும் இயன் நிறைவே. ஓரட்ட திக்கும் கதிநாட்டி சீர்கொள் திருத்தொண்டர் உள்ளம் மூக்கும் கருப்பரியல் ஊரரசே. மிக்க திருமாவளரும் செந்தாமரை வளரும் செய்குறக்கு காவலரும் இன்பக் கணசுகமே. தாவுமயல் காழ்கொள் இருமணத்துக்காறு காரீரு நீத்தோர் மருவம் வாழ்கொளி புத்தூர் மணிச்சுடரே. தாழ்வகற்ற நன்னி படிக்கரையர் நாள்தோறும் வாழ்த்துகின்ற மன்னி படிக்கரை வாழ் மங்களமே. வெண்ணி நிறை வாமாம்புலியோர் மலர் சோலை சூழ்ந்திலங்கும் ஓமாம்புலியோர் வாழ் உத்தமமே. நேமார்ந்த வானாட்டு முள்ளூர் மருவுகின்றோர் போற்ற திருகாநாட்டு முள்ளூர் கலைக்கடலே. மேநாட்டும் தேரையூர் செங்கதிர் போர் செம்மணிகளின் நின்றிலங்கும் நாரையூர் மேவும் நடுநிலையே. பாரில் உடம்போர் பவத்தை ஒழித்தருளும் மேன்மை கடம்பூர் வாழ் என் இரண்டு கண்ணே. தடம் பொழிலில் கொந்தனவும் கார்குழலார் போலமயிர் போலுலவும் பந்தன நல்லூர் பசுபதியே. கந்தமலர் அஞ்சனூர் தெய்வ செய்த தவத்தால் அப்பெயர் கொண்ட கஞ்சனூர் வாழும் எந்தன் கண்மணியே. அஞ்சுகங்கள் நாடிக்கா உள்ள நமச்சிவாயம் புகழும் கோடிக்கா மேவும் குளிர்மதியே. கோடிக்கருமங்கலக் குடியிர் காண்டுமென ஓதும் திருமங்கலக் குடியில் தேனே. தர்ம மணந்தான் மலரை மறுவு விப்போர் வாழும் பணந்தாளிர் பாலுகந்த பாகே. தினந்தாளிர் சூழ் திருவாய்ப்பாடி எங்கு சூழ்கினுமாம் என்று உலகர் வாழ் திருவாய்ப்பாடிவன் இன்ப வாரிதியே. ஏழ்புவிக்கொள் வாழ் வாஞ்சலூரிதே மருவவென வானவர் சேர் சேஞ்சலுனூர் இன்பச் செருங்கழுங்கனியே. வாஞ்சையுறும் சீவன் குடியுறவி சீர் நகரொன்றே எனும் சீர்தேவன் குடி மகிழ்ந்த தெள்ளமுதே. கோவின் மயலூர் மணம் போல் வயலிற்கயலூர் வியலூர் சிவானந்த வெற்பே. அயலாம்பன் மட்டையோர் வண்டினங்கள் வாய்ந்து விருந்து கொள்ளும் கொட்டையூர் கிளறும் கோமளமே.
இட்டமுடன் என் நம்பர் என் நம்பர் என்றெல்லாம் என் மால் வாது வாதுகொள இந்நம்பர் மேவி நின்ற என் உறவே. முன்னன்பு மாய்க்கும் முன்னன்பு மார்க்கும் புறம்பியலா வாய்மையருள் செய்ய உளம் ஏற்கும் புறம்பியம் வாழ் என் உயிரே. மார்க்கருவின் கண் விசைய மங்கை கனிவோர் பெறத் தொண்டர் என் விசைய மங்கையல் வாழ் என் குருவே. மண்ணுலகில் வைகாவூர் நம்பொருட்டான் வைகியதென்று அன்பர் தோறும் வைகாவூர் மேவிய என் வாழ் முதலே. உய்யும் வகை காத்தும் படைத்தும் கலைத்து நிற்போர் நாள்தோறும் ஏத்தும் புறங்காட்டின் என் நட்பே. மறந்தழைக்க வன்பழன தின் குவிவென் வாயிற்றேன் வாக்கீட உன் பழ உன் பழன தென்றன் உயிர்க்குயிரே. பண்பகன்ற வெய்யாற்றின் நின்றவரை மெய்யாற்றி நேற்று திருவையாற்றின் மேவிய என் என் ஆதரவே. பொய்யாற்றி மெய்த்தான நின்றோர் வெளித்தான் மேவு திருநெய்த்தானதுள்ளமர்ந்த நித்தியமே. மைத்த கரும்புலியூர் காளையொடும் கண்ணோட்டங்கொள்ளும் பெரும்புலியூர் வாழ் கருணை பேரே. விரும்பி நிதம் பொன்னும் விரும்பி நிதம் பொன்னும் கவுத்துவமும் பூண்டோன் புகழ்ந்தருளி மண்ணு மழபாடி வச்சிரமே. துண்ணுகின்ற நாய்க்கும் கடையேன் அவை தீர நற்கருணை வாய்க்கும் பழ பழவூர் மரகதமே. நெய்க்களங்கள் நெய் தேய்க்களங்கில் வானூர் மதிபோன் மணியார் குமுதமலர் கானூர் உயர் தங்கக் கட்டியே. நானூறு கோலந்துறை கொண்ட கோவையருள் கோவை மகிழ் ஆலந்துறையின் அணிமுத்தே. நீலங்கொள் தேந்துறையின் அன்ன மகிழ் சேக்கை பல நிலவு மாந்துறை வாழ் மாணிக்க மாமலையே. ஏன் தரிவாம் நூற்றுறையில் நின்றவர்கள் நோக்கி மகிழ்வெய்து திருப்பாற்றுறையில் நின்ற பரஞ்சுடரே. நாற்றி செய்யும் தேனை காவுன் மலர்கள் நாள் திசையும் தேனை காவுன் மலர்கள் தேங்க தேங்கடல் என்றாக்குவிக்கும் ஆனை காமேவியர் அற்புதமே. மானை போல் மைஞ்சீல வாட்கண் மலரான் மருவு திருப்பைஞ்சீலி மேவும் பரம்பரமே. எஞ்ஞான்றும் ஏச்சிரா மங்களத்தோடு இன்பத்தரும் பாச்சிலா சீர சிராமன் சேர் அருள் நிலையே. நீச்சரியா தாங்கோய் மலை பிறவியார் கலிக்கோர் வார்கலமாம் ஈங்கோய் மலை வாழ் இளஞ்சியமே. ஓங்காது நாள் போக்கி நிற்கும் தம் நவையுடையார் நாடரிதாம் வாட்போக்கி மேவுகின்ற வள்ளலே. கோட்போக்கி நில்லும் கடம்ப நெறி போல் என என பூவை சொல்லும் கடம்பந்துறை நிறைவே. மல்லலொடு வாழும் பராய் துறைவான் மன்னவரும் மன்னவரும் கூழும் பராய்த்துறை வாழ் தோன்றலே.
கூழும்பல் நற்குடியும் ஓங்கி நலம் பெருக மேன்மை திரு கற்குடியைச் சார்ந்தான கற்பகமே. சிற்சுகத்தார் பிற்சனமில்லா பெருமை தருமுறையோர் சர்ச்சனஞ்சேர் முக்கீச்சரத்தனியே. மற்சை அரா பள்ளி மேவும் அவன் நின்று வாழ்த்தும் சிராப்பள்ளி ஞான தெளிவே. ராப்பள்ளி நின்றழன் மெய் அன் மெய்யன் என் மெய் என்றனவே நேர்ந்துலகு வாழ்த்துகின்ற நன்றும் வியூரில் அங்கு நன்னெறியே. துன்றுகையர் கண்ணார் நெடுங்களத்தை கட்டழித்த மெய்த்தவர் சூழ் தன்னார் நெடுங்களக மெய்த்தாரகமே. என்னார் தருக்காட்டு பள்ளி தகை கொண்டோர் சூழும் திருக்காட்டி பள்ளியில் வாழ்ந்தேவே. மறுக்காட்டு நிலம் பொழிந்தருள் மறுக்காட்டு நிலம் மறுக்காட்டு நீலம் பொழிந்தற்குள் பொழிற்குள் நிறை தடங்கட்கோட்டும் ஆலம் பொழியோர் சிவ யோக பயனே. மறுக்காட்டு நீலம் பொழிற்குள் நிறை தடங்கட்கேர் காட்டும் ஆலம்பொழிற் சிவயோக பயனே. சீலினரை வாந்துருத்தி கொண்டுள்ள கொண்டுள் கொண்டுள்ளன எழுப்புவோர் புகழும் பூந்துருத்தி மேவு சிவபுண்ணியமே. காந்தருவ காந்துருவ தண்டியூர் போற்றும் தகை காசி கட்செய்து கண்டியூர் வாழும் கலை கண்ணே. கொண்டியல்பின் வேற்றுத்துறையுள் விரா விரவாதவர் புகழும் சோற்று துறையுட் சுகவளமே. ஆற்றலிலா தீதி குடியென்று செப்பப்படர் மருவும் வேதி குடி இன்ப வெள்ளமே. கோதியனும் வான்குடி திட்டை மறுவார் மறு திருவுரு மருவு திருத்தென் குடி திரட்டை சிவபதமே. கோதியனும் வன்குடி திட்டை திட்டை மறுவார் மருவும் திருத்தென்குடி திட்டை சிவபதமே. நன்குடைய உள்ளமங்கையார் உள்ளமங்கை மார் மேலுறுத்தாதவர் புகழும் உள்ளமங்கை வாழ்வுற வாழ்வு வாழ் பரமயோகமே. கள்ளமிலாம் சலமிலை கள்ளமிலம் கள்ளமிலம் சங்கர பள்ளி தனிற் தாம் பயின்ற மைந்தர்கள் சூழ் சக்கர பள்ளி தனில் தன்னழியே. மிக்க அருகாவூர் சூழ்ந்தே அழகு பெற அழகு பெற ஓங்கும் கருகாவூர் இன்ப கதியே. முருகார்ந்த சோலை துறையில் சுகம் சிவநூல் வாசிக்கும் பாலைவனத்துறை பயிர் பரிமளமே. சீலத்தார் சொல்லூரடி சொல்லூரடியப்பர் தூய முடிமேல் வைத்த நல்லூர் அமர்ந்த நடுநாயகமே. மல்லார்ந்த மாவூர் இறைவியன் பொன் வைய பொன் வைய மளவுன் மளவுன் சிகரி ஆவூரினுள் உற்ற எங்கள் ஆண் தகையே. போவாது சிற்றி முற்ற யோகம் செழும் பொழிலில் பூவை செய்யும் சக்தி முற்ற மேவும் சதாசிவனே. பக்தியுற்றோர் முட்டிச்சுரத்தின் முயலா வகை அருளும் பட்டிச்சுரத்தெம் பரம்பரமே. துட்டமயல் தீங்கு விழையார் தமை வான் சென்றவர திருவருட்பா முற்றுதல் விண்ணப்பங்கள் என்பா தொடரும். துட்டமயல் தீங்கு விழையார் சமைவான் சென்ற மரச் செய்விக்க ஓங்கு பழையாறையில் என் உள்ளுவப்பே. பாங்குபெற ஆர்ந்த வட விலையான் அன்னத்தான் போற்றி நிதம் சார்ந்த வடதளி வாழ் தற்பரமே. சேர்ந்த மலம் சுழிகின்ற மனத்தற்கரிதாம் வலஞ்சுழிவான் பொன்மலையே. நிலஞ்சுழியாதோணத்தில் வந்தோடுணன் துதித்து வாழ் கும்பகோணத்தில் தெய்வ குலக்கொழுந்தே. மானுற்றோர் காழ்கோட்ட நீங்க கருதும் குடமூக்கிற் கீழ்கோட்ட மேவும் அன்பர் கேண்மையே. வாழ் கோட்டத்தேரோண மட்டும் திகழ் குடந்தை மட்டுமன்றி காரோண மட்டும் கமழ் மலரே. சீரோங்கும் யோகீச்சுரர் நின்று வந்து வணங்கு திருநாகீச்சுரம் ஓங்கு நங்கனிவே. போகையுளம் தேக்கும் வரகுணனாம் தென்னவன் கண் சூழ்பழியை போக்கும் இடமருதிற் பூரணமே. நீக்கமிலா நற்குரங்கானும் நடையோர் அடைகின்ற தெற்குரங்காடுத்துறை செம்மலே. புன்குரம்பை ஏலக்குடி புன்குரம்பை ஏலக்குடி புகுந்த எம்மோனோர்க்கு உண்மை தருநீல குடி இலங்கு நிற்களமே. ஞாலத்து நீடக்கோர் நாளும் நினைந்தேத்திடும் வகை வைகன் மாட கோயிற்குன் மதுரமே. பாடச் சீர்வல்ல தமிழ் புலவர் மன்னி வயங்கும் தமிழ் நல்லை மகிழ் இன்ப வடி இன்ப நவ வடிவே. இல்லமயல் ஆழம்பங்கண்ண அறிந்தோர் செறிந்தேத்தும் கோழம்பம் வாழ் கருணை கொண்டலே. வீழும் பொய் தீரா வடு உடையார் சேர்தலையார் வீழும் பொய் தீரா வடு உடையார் சேர்தற் கரும் தெய்வ சீரா வடுதுறை என் செல்வமே. பேரா கருத்திருத்தி ஏத்தும் கருத்தற் கருள் செய்வாய் திருத்துருத்தி இன்பச் செழிப்பே. பருத்துமயில் நாளும் எழுந்தா நவையர்க்கு மருள் மண்பர் உள்ளம் நீளும் அழுந்தூர் நிறை தடமே. வேளிமையோர் வாயூரத்தே மாமலர் சொரிந்து வாழ்த்துகின்ற மாயூரத் தன்பர் மனோரதமே. தேயா வளநகரன் உலகும் வாழ்த்த படுஞ்சீர் விளநகர் வாழெங் கண்குருந்தே. இளமை செரியலூர் இளமை செரியலூர் கூந்தல் திருவானையாரோடும் பரியலூர் வாழ்மை பரமே. நெறிகொண்டே அன்பள்ளி ஓங்கும் அறிவுடையார் வாழ்த்தும் செம்பொன் பள்ளி வாழ் ஞான போதமே. இன்புள்ள தெள்ளரியார் போற்றி திகழும் திருநள் திருநள்ளி பள்ளியார்ந்த தோங்கும் பழசிவ பரசிவமே. எள்ளுரு நோய் ஏய வலம்புறத்தை எண்ணாமல் எண்ணுகின்றோர் மேய வலம்புறத்து மேதகவே. தூய கொடி அங்காடு கோபுரம் வானாற்றாடுகின்றதலை சாங்காடு மேவும் சயம்புவே. பொங்கும் பொங்குமிருகூறும் பொங்குமிருட்கூறு திருவாக்கூர் கொண்டுணப்ப போர் சுழந்தில் வீறு திருவாக்கர் விளக்கமே. மாரகற்றி நன்கடையோர் பற்பளவும் நன்றி மர ஓத்தும் தேக்கடையூர் தென்கடையோர் ஆனந்த தேவு. வன்மையிலா சொற்கடவி மேலோர் துதி துதித்த மொழி யாதோங்கு நண்பர் அடவு யாதோங்கு நற்கடவுர் வீரட்ட நாயகனே. வற்கடத்தும் வாடா குடி சற்றும் பயப்பாதே பிள்ளையனும் நாட்டமுற்றது நாட்டமுற்ற வாக்கும் தெளிச்சேரி மாதவர்க்கின்ப நலம் ஆக்கும் தெளிச்சேரி அங்கணனே. நீக்கும் கருமபுரத்தில் கலவாது அருள் செய் தர்மபுரம் செய்து தவமே. இருமையினும் எள்ளாற்றின் மேவாத ஏற்புடையோர் சூழ்ந்து இறைஞ்சு நல்லாற்றின் மேவிய என் அத்துணையே. தெள்ளாற்றின் நீட்டாறு கொண்டரம்பை நின்று கவின் காட்டாடும் கவின் கவின் காட்டும் கோட்டாறு மேவும் குழித்துறையே. கூட்டாக கருவம்பர் தம்மை கலவாத மேன்மை திருவம்பர் ஞான திரட்டே. ஒருவந்தர் மாகாளம் கொள்ள மதனை அம்மதனை துரத்துகின்ற மேகாண தன்பர் மனோலயமே. யோகால காயச்சோர் விட்டு கதிசேர வேட்டவர் சூழ் மீயச்சோர் தன்னென்னும் வெண்ணெருப்பே. மாய களங்கோயில் நெஞ்ச கயவர் மறுவாய் இளங்கோயின் ஞான இனிப்பே. வளங்கோவை நாடும் நாடும் திதை நய புலவர் நாள்தோறும் பயந்தோடும் நாள்தோறும் பயா பாய் நாள்தோறும் பாடும் திலதனை பார்த்தில் நாள்தோறும் பாடும் திலதை பதிநிதியே. ஆடுமயில் காம்புறங்கொண்டு காம்புறம் கொள் தோழியர் பொற்காவிற் பயில்கின்ற பாம்புறங்கொள் உண்மை பரம்பொருளே. பாம்புவனும் துண்ணும் நெடுங்குழிகள் சூழ்ந்து வர சூழ்ந்து வலம் செய்து பகை மண்ணும் சிறுகா குடியான் மனை மருந்து. காழி பிழை காழி பிழை இவையும் காழி முன்னரசும் காழி மிழை அருளும் மிழையில முன்னரசும் பாழி மிழலையரும் கண்டு கொழ தள் கொண்டு கண்டு கொழ காசளித்த வீழி மிழலை விராட் குருவே. ஊழிதொறும் மன்னியோர் மால்விடையாய் வானவார் என் வானவா என்று தொழ வன்னியூர் வாழும் மணிகண்டா. இந்நிமிடம் சிந்தும் கருவலியின் தீமை தீன்மை ஒன்று தேர்ந்தவர்கள் முந்தும் சிறு கலிவாழ் முக்கண்ணா. மந்தனத்தை காணும் மருந்துறையிற் காமர் தலை மென்றவரும் பெருந்துறையின் பெம்மானே. ஏனுடன் கா காட் காயீட்டும் பெருநரையாய் என்னன் பெருநரையாய் என்ன வயலோடி நாட்டும் பெருநகையூர் நம்பனே. காட்டும் பரிசிற்கரை புற்றோர் பாங்கு பெற ஓங்கும் அரிசிற்கரைப்பது கரைப்புத்தூரானே. தரிசனத்தை தரிசனத்தை காலும் சிவபுரத்தை காதலித்தோர் தங்கள் துதி ஏலும் சிவ சிவபுரத்தில் எம்மானே. தரிசனத்துக்காலும் சிவபுரத்தை காதலித்தோர் தங்கள் துதியேலும் சிவபுத்தி சிவபுரத்தில் எம்மானே. மாலுங்கொள் வெப்பும் கலைய நல்லோர் தென்மதுரச் சொன்மாலை செப்பும் கலையனூர் சின்மயனே. செப்பமுடன் வந் செப்பமுடன் ஓங்கும் திருத்தொண்டர் உள்ளிரு திருத்தொண்டர் உள்குளிர நல்லருளால் தாங்குடிங்கொள் தாங்குடிங்கொள் கருக்கார் குடிவாழ் வாழ் சங்கரனே. ஆங்கதனை நாஞ்சிதத்தை ஆங்கதனை செப்பமுடன் ஓங்கும் திருத்தொண்டர் உள்குளிர நல்லருளால் தாங்கும் கருக்குடிவாழ் சங்கரனே. ஆங்ககன தாஞ்சியத்தை வேங்கை தலையாற்றுகின்ற தலையால் ஆட்டுகின்ற வாஞ்சியத்தின் மேவும் மறையோனே. ஆஞ்சி இலா திந்தி தின்னிலத்தும் வானாதி எந்நிலைத்தும் யோங்கு பர நன்னிலைந்து வாழ் ஞான நாடகனே. மானுமலர் வண்டி சுரம்பாடி புழம்பாடிவார் அமுது அமுதுண்டு உலர்களிக்கும் கொண்டீச்சுரத்தமர்ந்த கோமானி. கண்டீசர நம்பனையூரன் புகழும் நம்பவென உடம் உம்பர்தொழ தன் தன்பனையூர் மேவும் சடாதரனே. பண்புடனே எற்குடியானங்கொண்டிருக்க மகிழ்ந்தளித்த விற்குடியின் வீரட்ட மேயவனே. சொற்கொடிய வன்புகழா நெஞ்சின் மருவும் ஒரு தகை ஒரு தகை மை தென்புகலூர் வாழ் மகாதேவனே. இன்பமறை அர்த்தமா நீங்கரிய வாதாரமாகின்ற வர்த்தமா நேச்சுரத்து வாய்ந்தவனே. மிந்தையுற காமணி தீ சங்கட தீசங்கடவே கண் பார்த்தருள் செய்த ராமண தீசம் பெருன் ராமாயமனே ராமன் ராம ஐயனே. தோமுன் மயற்றார் பறித்த மனத்தில் விளைந்த பயற்றூர் திசையும் பரனே. என்றும் சீர் ஆச்சிரமே வணங் வசங்கொட் பாங்குடியினர் கொண்டு ஆங்குடியினங்கனப தீச்சரம் வா முச்ச முச்சந்தர சேகரனே. ஏச்சகல விண்மருவினோனை விட நீக்க நல்லருள் செய் வன்மருகல் மாணிக்க வண்ணனே. திண்மை கொண்ட மார்த்தங்கை மார்த்த மங்கை உள்ளம் மருவி பிரியாத சாத்த மங்கை என்னும் சாத்த மங்கை கங்கை சடைமுடியாய். தூத்தகைய பாகைக்கார் என்னும் பனிமொழியார் வாழ் தேவா நாகைக்காரோண நயந்தோனே. போகையுற விக்கல் வருங்கால் விடாய் தீர்த்து உலகினிடை நீ சிக்கல் தெருளோனே. மிக்கமெனார் வாழூர் தடங்கள் வாய்காட்டி ஓங்கு ஓங்குங்கீழ் வேலூரில் செங்கன் விடையோனே. நீளுவகை பாவூர் இசை இசையர் பயின்று இசையர் பயிர் சுவையின் பாங்குடைய தேவரூர் வேளர் தேவ தேவனே. பூவினிடை இங்கூடன் அமை இங்கூடன் அமைத்த பூவினிடை கூடன் அமைத்த பூவினிடை இக்கூடு அமைந்த இனி சூடல் அன்று பள்ளி முக்கூடன் மேவிய மா முன்னவனே. தக்க நெடும் தேரூர் அணி வீதி சீரூர் மணிமாட ஆரூரில் எங்கள் அருமருந்தே. நீரூர்ந்த காரூர் பொழிலும் கனியின் தீ நீரூர்ந்த காரூர் பொழிலும் கனியின் திளைப்பகற்றும் ஆரூர் ஆரூர் என் அறிவே ஆளன்மையே. ஏறார்ந்த மண்மண் மண்மண் அலிகர் மருவ மாவூரர் மாவூர் ஏறார்ந்த மண் மண்டலிகர் மருவு மாரூர் பறவை உன்மண்டலியம் உடைமையனே. திண்மை களமர் திண்மை களமர் மகிழ கடைசியர் பாடும் விளமர் கொள்ளும் வெம்மெருப்பே. வளமை எரு கருவீரஞ்சேர் என்று எழில் வேணி கொண்டு திரு திருக்கரவீரஞ்செர் சிற்பே. உருக்க வரும் வலுவு வருவேலூர் மாவெல்லாம் மாவேரும் சோலை பெருவூளூர் இன்பப் பெருக்கே. கருமை மிலையாலங்காட்டும் இடற்றாய் என்றேத்தும் தலையாலங்காட்டும் தயவுதகவே. நிலைகொள் தடவாயில் வெண்மணிகள் செங்கல் சங்க சங்க நீனும் குடவாயில் அன்பர் குறிப்பே. மடவாட்கோர் கூரை உவந்தளித்த குளவார்கோன் குளவார் கோவை என்றுரைத்து அன்பர் துற சேரை உவளத் திருநாமே.
வேறுபடா பாலூர் நிலவிற் பணிலங்கள் தன்கதிர்செய் நாலூர் அன்பர் பெரு நன்னயமே. மேலூரும் நோய்க்கரையுட் செய்யாத நோய்மையோர் சூழ்ந்திடும் சூழ்ந்த கடுவாய்க்கரையுன் மேவுகின்ற வன்மையே. வாய்த்த செரும் பூதந்தோங் பெரு செரும் பூதம் செரும்பூகந் தெங்கிற் பிறர் பிறங்க வளங்கொள்ளும் இரும்பூளை மேவி இருந்தோய். விரும்பும் விரத பெரும்பாழி விண்ணவர்கள் ஏத்தும் அரதை பெரும்பாழி ஆர்ந்தோய். சரதத்தால் ஏதும் அவனிவன் எவன் என்றா வண்ணம் தவமிறை என்றா சரதத்தால் ஏதும் அவன் இவன் என்று என்னா தவறை தவறே தவறிறைஞ்சி ஏதும் அவள் அருளினாள். கோதகன்ற நீட்டும் கருதி நியமத்தோர்க்கின் அருளை நீட்டும் பரிதி நியமத்தோய். காட்டிய நன் தேவனூர் என்று திசை முகன் மால் வாழ்த்துகின்ற பூவனூர் மேவும் புகழுடையாய். பூவுலகாம் ஈங்கும் பாதாள முதல் எவ்வுலகும் மெய்ஞான்று தாங்கும் பாதாள சரத்தமர்ந்தோய். ஓங்கு புத்தி மான்கள் ஓங்கு புத்திமான்களில் ஓர் ஓட்டி மகிழ்வோடு இருந்தேத்தும் வான்காலில் வாழும் மறைமுடிவே. மேன்மை தரும் குற்றமே மேன்மை மேன்மை தரும் முற்றே மேன்மை தரும் முற்றேமம் வாய்ந்த முனிவர் தினம் பரவும் சிற்றே சிற்றேமம் வாய்ந்த செழுங்கதிரே. கற்றவர்கள் எங்கும் உசா தானம் இருங்கழக மன்ற முதல் மன்ற முதல் தக்கு முசாதா தான தனி முதலே. பொங்குவோ வல்லலிடம் பாவன் அத்த மட்டோளி செய்கின்ற திரு மல்லலிடம் பாவனத்து மர்மாட்சி. தொல்லை படிக்குள் நோவாத பண்புடையோர் வாழ்த்தும் கடிக்குள்ள தன்பர் களிப்பு. கடக்குளத்தின் கடிக்குளத்தின் வண்டதைக்க வண்டலைக்க தேலரின் வளர்ந்தோர் தடமாக்கும் தண்டளிக்க கடிக்குளத்தின் வண்டலைக்க தேனலரின் வார்ந்தோர் தடமாக்கும் தண்டலைக்குள் நீநெறி நீநெறி சிந்தாமணியே. கொண்டலென கொண்டலென மண்கோட்டூர் சோலை வளர்கோட்டூர் தன்பழன தென்கோட்டூர் தேவசிகாமணியே.